இன்றைக்கி வந்து கீழாநெல்லி போன்ற அதே அமைப்புடைய இன்னொரு மூலிகை வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூலிகை வந்து மேலாநெல்லின்னு சொல்லுவாங்க. இதை ஆடுகள் உண்பதனால் என்ன பலன் கிடைக்கிறது, இதை வந்து பார்க்க போகிறோம். கீழாநெல்லியை போலவே இந்த மேலாநெல்லியும் கல்லீரலுக்கு மிகுந்த பலன்களை தரக்கூடியது. கல்லீரலில் இருக்கிற நச்சுக்களை எல்லாம் நீக்கிறதோட ஆடுகளில் ஏற்படும் மஞ்சள் காமாலையை சரி செய்கிறது. ஆடுகளில் கல்லீரலில் ஏற்படும் நச்சுக்களை நீக்கும்போது கல்லீரல் சுத்தமாக்கப்பட்டு ஆடுகளுக்கு ஆரோக்கியமான பசியை தூண்டிவிடும். இப்போ ஒரு ஆட்டுக்கு வந்து கல்லீரல் நல்லா வேலை செஞ்சதுனாலே அந்த ஆடு வந்து நல்ல எடையோட குட்டிகளையும் போடும். ஆடுகள் வந்து நல்லா சுறுசுறுப்பாகி மேய்ச்சல் எடுக்கும். நுண்ணுயிரின் எதிர்ப்பு திறன் வந்து ஆட்டுகளுக்கு அதிகமாகும். இப்போ இந்த ஆடு வந்து பார்த்துட்டோன்னா இலை மட்டும் இல்லை, அந்த செடியோடவே நல்லா சாப்பிடும். அதில் வந்து பூ இருக்கும், தண்டு இருக்கும், இது எல்லாத்தையுமே முழுசாக சாப்பிடும். இது போன்ற மூலிகை இலைகளை நம்ம கஷாயம் வச்சு குடிப்போம். குடிக்கும்போது என்ன ஆகும்னா இலையை சூடேற்றுறதுனால அதில் இருக்கிற சத்துக்கள் எல்லாம் பாதி உடஞ்சிரும். ஆடு அதை உண்பது மட்டும் இல்லாமல் அதை மறுபடியும் அசை போட்டு உள்ளே தள்ளும்போது அந்த மூலிகையின் முழு சத்தும் அந்த ஆட்டுக்கு வந்து கிடைக்குது. இந்த மூலிகை இலையை உண்பதால் ஆடுகளின் கல்லீரல் சார்ந்த நோய்கள், சிறுநீரகம் சார்ந்த நோய்கள், சிறுநீரக பாதையில் ஏற்படும் நோய்கள், சிறுநீரக பையில் ஏற்படும் நோய்கள் பெரும்பாலானவை இந்த மூலிகையின் தன்மையால் இயற்கையாக நீங்கிவிடும். ஆடுகளில் ஏற்படும் ஃபேட்டி லிவர் டிசீஸ் அப்படிங்கிற அந்த வியாதி வந்து ஆடுகளில் கண்டிப்பாக வராது. இப்போ ஆடுகளில் வந்து பார்த்துட்டிங்கன்னா வைட்டமின் பி டுவெல் இதை இல்லை அப்படின்னா ஆடுகளுக்கு வந்து கோபால்ட் டிஃபிஷியன்சி வந்து வரும். இந்த கோபால்ட் டிஃபிஷியன்சி வந்ததுனாலே ஆடுகள் வந்து பார்த்துட்டோம்னா சினை பிடிக்கிறது வந்து தாமதமாகும். ஆடுகளில் படிப்படியாக உடல் எடை குறைந்து இரத்த சோகை ஏற்படும். ஒருவேளை உங்கள் நிலத்தில் கோபால்ட் குறைபாடு இருந்தாலும் உங்கள் ஆடுகளுக்கு வந்து வைட்டமின் பி டுவெல் டிஃபிஷியன்சி வரலாம். தெளிவாக புரியும்படி சொல்லணும்னா நுண்ணுயிரிகள் வந்து வைட்டமின் பி டுவெலை உற்பத்தி பண்ண கோபால்ட் வந்து மிக மிக அவசியம். வைட்டமின் பி டுவெல் வந்து ஆடுகளின் உணவு மூலமாக நுண்ணுயிரிகளால் உருவாக்கப்பட்டு குடலின் வழியாக வைட்டமின் பி டுவெல் ஆனது உறிஞ்சப்பட்டு உடலுக்கு கிடைக்கிறது. இப்படி உடலுக்கு கிடைக்கும் இந்த வைட்டமின் பி டுவெல் வந்து கல்லீரலில் தான் சேமிக்கப்படுது. கல்லீரலை வந்து நல்லா வச்சுக்கிறதன் மூலமாக இந்த வைட்டமின்கள் எல்லாம் நச்சுக்களின் மூலமாக அகலாமல் பாதுகாப்பாக சேமிக்கப்படுகிறது. இந்த செடியில் வந்து பார்த்துட்டோம்னா ஆடுகளின் நன்மை பயக்கும் அமினோ அமிலங்கள் நிறையா இருக்குது. இந்த அமினோ அமிலங்கள் தான் ஆடுகளின் உயிர் வாழக்கூடிய ஒரு சக்தினே சொல்லலாம். ஏற்கனவே அமினோ அமிலங்களை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ போட்டதுனால அதில் போய் நீங்கள் பார்த்துக்குங்க. அந்த வீடியோவோட லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துட்றேன். இந்த செடியின் மூலிகை தன்மையால் ஆடுகளுக்கு ஏற்படும் தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆடுகளில் ஏற்படும் கருத்தரிப்பு பிரச்சனைகள், செரிமான கோளாறுகள், சுவாச நோய் தொற்றுக்கள் போன்றவை குறையும். இந்த செடி வந்து பொதுவாக சோளம் விதைக்கும் பூமியில் களை செடியாக முளைக்கும். இந்த செடியை ஆடுகள் வந்து விரும்பி உண்ணும். இந்த செடியை ஆடு சாப்பிடும்போது ஆடுகளுக்கு வயிற்றுப்போக்கு அதிகமாக ஏற்படாது. மற்ற செடிகளெல்லாம் புதுசாக தழைஞ்சு வரும்போது அதை சாப்பிட்டா ஆடுகளுக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படும். விடத்தலை, நூனா இலை, மேலாநெல்லி, கீழாநெல்லி போன்ற மூலிகை இலையை சாப்பிடும்போது கண்டிப்பாக ஆட்டுகளுக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படாது. மேய்ச்சலின் மூலமாக ஆடு வளர்க்கும் விவசாயிகளுக்கு இந்த செடி வந்து அருமையான ஒரு லிவர் டானிக்னே சொல்லலாம். இளம் குட்டிகளுக்கு இந்த செடியை வந்து உணவாக கொடுக்கும்போது நாம் முன்னாடி பார்த்த அத்தனை நன்மைகளும் அந்த குட்டிகளுக்கும் கிடைக்கும். தாய் ஆடுகள் இந்த செடியை உணவாக எடுத்துக்கொள்ளும் போது அதன் மூலமாக கிடைக்கும் பாலில் இந்த மருத்துவ குணங்கள் எல்லாம் அந்த குட்டிகளுக்கும் போய் சேரும். இந்த பாலை நமது குழந்தைகளுக்கு கொடுக்கும்போதும் அதனுடைய நன்மைகள் நமது குழந்தைகளுக்கும் கிடைக்கும். குழந்தைகளுக்கு முதன் முதலில் ஆட்டுப்பாலை கொடுக்கும்போது சரி பகுதி தண்ணீர் விட்டு காய்ச்சி கொடுக்கணும். இல்லைன்னா மாட்டுப்பாலோடு கலந்து தாராளமாக தரலாம். முதல் முதலில் இந்த பாலை வந்து குழந்தைகளுக்கு தரும்போது தினசரி ஒரு இருபது எம்எல் அளவுக்கு இதை தந்தாலே போதும். இதுபோல் இயற்கையாக வாழ்ந்த ஆடுகளில் கிடைக்கும் மாமிசத்தை நாம் உட்கொள்ளும் போதும் நமக்கும் இந்த பலன்கள் வந்து கிடைக்கும். ஆடுகளின் கல்லீரலை வாரத்திற்கு ஒரு முறை குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது வைட்டமின் சத்து குறைபாடு குழந்தைகளுக்கும் வராது. பண்ணைகளில் ஆடு வளர்க்கும் விவசாயிகள் உங்கள் மண்ணில் கோபால்ட் குறைபாடு இருக்கிறதா என்பதை மண்ணை ஆய்வகத்திற்கு அனுப்பி பரிசோதித்து கொள்வது நல்லது. ஒருவேளை உங்கள் மண்ணில் கோபால்ட் குறைபாடு இருந்தால் உங்கள் ஆடுகளுக்கு கண்டிப்பாக வைட்டமின் டானிக்குகள் அவசியப்படும். உங்களால் தினமும் தர முடியலைனாலும் வாரத்துக்கு இரண்டு முறையாவது ஆடுகளுக்கு தேவையான வைட்டமின் டானிக்கை தருவது மிக மிக நல்லது. மேய்ச்சலின் மூலமாக வளர்க்கப்படும் ஆடுகள் பல நிலங்களில் மேய்வதால் அவைகளுக்கு தேவையான தாதுக்கள் இயற்கையிலே கிடச்சிரும். ஒரே மண்ணில் விளைவித்து அதையவே ஆட்டுகளுக்கு நம்ம தரும்போது இந்த குறைபாடுகள் எல்லாம் வந்தாலும் வரலாம். ஒருவேளை உங்கள் நிலத்தில் கோபால்ட் குறைபாடு இல்லை என்றாலும் தினமும் தாது உப்புக்களை ஆடுகளுக்கு தருவது பண்ணையாளர்களுக்கு நல்லது. இது போன்று மேலும் பல தகவல்கள் நமது சேனலில் மூலிகை பற்றி வரவுள்ளது. Goatfarmers சேனலை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.